பாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெளிவிழை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வந்து கேட்டுபடியே பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல் ரைட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு ட்ரைட் ஆகுது நேத்து விலையை கம்பேர் பண்ணும்போது நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் கூடி ஆகிட்டு ஆகிட்டுருக்கு எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ரேட் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஓராயிரத்தி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு ட்ரைட் ஆகுது நேத்து விலையை கம்பேர் பண்ணும்போது ஆயிரத்தி அறுநூறுபா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் நூறு ரூபாய் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் ஒரு லட்சம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து குறைஞ்சிருக்குங்க

ஒரு சவரனுக்கு குறைஞ்சிருக்கு தற்போதைய கிராம் ஏழாயிரத்தி நூத்தி நாற்பது ஒரு கிராமுக்கு தொண்ணூறு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி இருபது ஒரு சவரனுக்கு எழுநூத்தி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க